வணக்கம் டீச்சர்ஸ், இது முதுகலை தமிழாசிரியர்களுக்கான பாடத்திட்டம். புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நம்ம மொழியியல் ஒன்றில் நம்ம கொடுத்துருக்குறோங்க. இது வந்து நாட்டுப்புறவியல் அலகு ஒன்பது. அதில் வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்து பாடல்கள், கதைகள், கதை பாடல்கள், பழமொழிகள், விடுகதைகள், விளையாட்டுகள், சடங்குகள், நம்பிக்கைகள், திருவிழாக்கள், வழிபாட்டு முறைகள் இவற்றை பற்றி எல்லாம் கிராமப்புற பாடல்கள், அதாவது அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை, அவர்களுடைய சடங்குகள், சம்பிரதாயங்கள், இதை எல்லாமே வந்து பாடல்களாக வாய்மொழி இலக்கியமாக வெளிக்கொணர்வது. இதை இதுதான் வந்து நாட்டுப்புறவியலினுடைய முழு பொருள். வெர்பல் ஆர்ட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க, வாய்மொழி கலை. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட்ஸில் உங்களுடைய எண்ணங்களை எங்களுக்கு வெளிப்படுத்துங்கள். உங்களுடைய வெற்றி பயணத்தில் நாங்களும் உடன் இருப்போம். விரைவில் டெஸ்ட் பேட்ச் வந்து ஷெட்யூல் நம்ம கொடுக்க போகிறோம். ஐந்து மாதங்கள் ஆறு மாதங்கள் உங்களுக்கு வந்து டிஆர்பிக்கு படிப்பதற்குரிய வாய்ப்புகள் நிறைய நாட்கள் கிடைக்கும். அதனால் நல்லபடியாக படிங்க. வெற்றிக்கு விட்டு வித்திடுவதற்கான வழிமுறையை வந்து நாங்கள் உங்களுக்கு காட்டுகிறோம். பாருங்கள், முதல்ல நம்ம பார்க்க போகிறது நாட்டுப்புறவியல் புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில். ஏற்கனவே சொன்னது தான், மொழியை சிறப்பான முறையில் வெளிப்படுத்துவதற்கு பயன்படும் கலைன்னு சொல்லுவோம். நாட்டுப்புறவியலுக்கு வேறு வழங்கப்படும் பெயர்கள் செவிவழிக்கலை அப்படின்னு சொல்லுவோம். அதனால தான் வெர்பல் ஆர்ட் அப்படிங்கிறாங்க. இதில் வந்து கி.வா. ஜெகநாதன் நிறைய ஆய்வு குறிப்புகள் சொல்லியிருக்காருங்க. நிறைய தமிழ் மொழிகள், பழமொழிகள் எழுதியிருக்கார். அவருடைய புத்தகத்தை படிங்க. பழமொழிகள் அப்படிங்கிற தலைப்பு இருக்குது இல்லையா நம்மளுக்கு. அந்த கதை பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற பாட்டுகள்லாம் ஆய்வு செய்து அவர் எழுதியிருக்கிறது தவளையின் புலம்பல், கூத்துவாத்தியார், இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் வேணால் படித்து பாருங்கள். அவருடைய சிலேடை பேச்சுகள், நகைச்சுவை பாணியில் வந்து அந்த நாட்டுப்புற பாடல்கள் அதெல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி இவர் வந்து முக்கியமான வேலை பண்ணியிருக்காரு கி.வா. ஜெகநாதன். தமிழ்நாட்டார் பாடல்களை வந்து திரட்டி தொகுத்திருக்காருங்க. இவர் வந்து சாமிநாத ஐயரின் மாணவர் அப்படின்னு கூட சொல்லலாம். அவருடைய ஆய்வுகளுக்கு இவரும் உதவியவர். இவர் என்ன பண்ணாருன்னா, ஊர் ஊராக தேடி சென்று நாடோடி பாடல்களை தொகுத்தவர். செவி வழியாக பரவக்கூடிய அந்த செவ்வி இலக்கியத்தை வந்து நாட்டுப்புற பாடல்களாக சேகரித்தவர். பழமொழியையும் கூட நாட்டுப்புற பாடல்களில் வந்து அவர் வெளியிட்டவர். சரிங்களா? இப்போ பாருங்கள், முதல்ல உங்களுக்கு கொடுத்துருக்கிறது ஃபோல்க்ளோர் என்ற சொல் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறில் வில்லியம் ஜான் தாமஸ் அவர்களால் உருவாக்கப்பட்டது. இப்போது யாரெல்லாம் வந்து அந்த நாட்டுப்புறம் அப்படிங்கிற சொல்லை, நாட்டுப்புறவியல் அப்படிங்கிற சொல்லை யாரெல்லாம் எப் எவ்வாறு அழைத்தார்கள், இதற்கு எப்படி பெயர் அமைக்கப்பட்டது, யாருடைய கூற்று அப்படிங்கிறதான் வந்து இந்த கொஸ்டின். நீங்கள் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் எடுத்து பார்க்கலாம். இந்த ஆறு ஏழு வருடத்திற்கு முன் முந்தைய கொஸ்டின்ஸ்லாம் எடுத்து பார்க்கலாமே பார்க்கலாங்க. இதெல்லாமே உங்களுக்கு கேட்டிருக்காங்க. நாட்டுப்புறவியல் பழங்கால பண்பாட்டின் எச்சம் என்பது அவர் கருத்து. பழங்கால மனிதர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை அவர்கள் நாட்டுப்புற பாடல்களின் வாயிலாக விட்டு சென்றார்கள் இளைய தலைமுறைகள் தெரிந்து கொள்வதற்காக அப்படிங்கிறதா எச்சம் அப்படிங்கிறத அவர்கள் விட்டு சென்ற பழங்கால பழக்க வழக்கங்கள். அது ஏட்டில் எழுதா கவிதைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. வாய்மொழியாக என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே பாடுவது. ஒரு காலத்தில் வந்து வயலில் உழும் பொழுதோ விதைக்கும் பொழுதோ நாற்று அரிக்கும் பொழுதோ தங்களுடைய உடல் கஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் வெளிப்படுத்துவதற்கான அது பாடலாக அமைந்தது. தான் கண்டவற்றை கேட்டவற்றை அப்படியே வாய்மொழியாக பாடுவது அப்படிங்கிறதா நாட்டுப்புற பாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு தனி அர்த்தம் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபோக் என்பது நாட்டுப்புற மக்களை குறித்தது, லோர் மரபு செய்திகளை குறிப்பதும்பாங்க. பழைய பழங்கால வழக்கங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. வழக்காறு மூதாதையர்கள் என்ன பழக்க வழக்கங்களை கடைபிடித்தார்களோ அதை அவ்வாறே நாமும் கடைபிடிப்பது, அதுதானே வழக்காறு இல்லைங்களா. அப்போ வெர்பல் ஆர்ட் என்ற சொல்லை உருவாக்கியவர் வில்லியம் பாஸ்கம். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம் வாய்மொழி கலை, இது ஒரு கலை அப்படின்னாலே வெர்பல் ஆர்ட் இந்த சொல்லை உருவாக்கியவர் வந்து வில்லியம் பாஸ்கம், மறந்துடாதீங்க. அடுத்து ஃபோக் லைஃப் என்ற சொல்லை பயன்படுத்தியவர் டான் யோடர். ஃபோல்க் லைஃப் என்ற சொல்லை பயன்படுத்தியவர் டான் யோடர். நாட்டுப்புற இலக்கிய பாட்டினுடைய பண்புகள் என்ன அப்படின்னு பார்த்தா வாய்மொழியாக பரவுதல், மரபு வழிபட்டது, பழமையான கருத்துக்களை கூறுவது, பல்வேறு வடிவங்களாக தெரிதல். இதுக்கு ஆசிரியருங்கிறது யாரும் இல்லை, அவங்கவுங்க தங்களுடைய மனசுக்குள்ளே இருக்கக்கூடியதை பாடலாக வெளிப்படுத்துவது அப்படிங்கிறது ஒருவித வாய்ப்பாட்டுக்குள் அடங்குவதுன்னு சொல்கிறாங்க. நாட்டுப்புற இலக்கிய பண்புகளில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா, நாட்டுப்புற ப இலக்கிய பண்புகளில் சரியானவற்றை தேர்க, இதுதான் உங்களுக்கு கொஸ்டின், சரிங்களா. நாட்டுப்புற பாடலை பாடிய புலவன் தன் பெயரை தன் பாடலில் சொல்ல தேவையில்லை என்று கூறியவர், தன்னுடைய பெயரை சொல்ல தேவையில்லை என்று கூறியவர் பௌரா, வெளிநாட்டு அறிஞர்கள். இதெல்லாம் வந்து நாட்டுப்புற ஆராய்ச்சி மேற்கொண்டவர்கள். நாட்டுப்புற இலக்கியம் அவர்களது உணர்வுகளை, மக்களினுடைய உணர்வுகளை பிரதிபலிப்பு, தான் என்ன நினைத்தார்களோ அதை அப்படியே வாய்மொழியாக கூறுவது, பாடுவது அப்படிங்கிறது சங்கர் சென் குப்தா சொல்லியிருக்காரு. அடுத்து எழுத்து வழக்கற்ற வாய்மொழி சார்ந்த பண்பாடு அனைத்துமே நாட்டுப்புறவியல். எழுத்து வழக்கம் இல்லை, வாய்மொழியாக பாடுவது அப்படிங்கிறதா நாட்டுப்புறவியல் அப்படின்னு போர்ட்கின் என்ற அறிஞர் சொல்லியிருக்காரு. வாய்மொழியாக பரப்பப்படும் இலக்கியமே நாட்டுப்புறவியல் அப்படின்னு சொன்னவர் பிரான்சிஸ் லீ உட்லி என்பவர். இவங்கெல்லாம் வெளிநாட்டு அறிஞர்கள். நாட்டுப்புற ஆய்வு மரபு சார்ந்த நாட்டுப்புற மக்களின் அறிவியல் சார்ந்த விஷயம் என்று சொன்னவர் ஜான்ஸ் பாலிஸ் ஜோன்ஸ் பாலிஸ். நாட்டுப்புறவியல் ஓர் அறிமுகம், ஓர் அறிவியல் என்று சொன்னவர் அலெக்சாண்டர் கிராப்பி. பண்டைய வழக்கங்கள் நம்பிக்கைகள் பற்ற அறிவியலே நாட்டுப்புறவியல் என்று சொன்னவர் ஸ்டீபன் பியூக்ஸ். இவங்களை யார் யார் சொன்ன யாருடைய கூற்றுன்னு கேட்பாங்க. இப்போ நாட்டுப்புறவியல் ஒரு அறிவியல், இது யாருடைய கூற்றுன்னு கேட்பாங்க கொஸ்டின்.
பண்டைய வழக்கங்கள் நம்பிக்கைகள் பற்றிய அறிவியலே நாட்டுப்புறவியல் என்று சொன்னவர் யாருடைய கூற்று? இதில் நிறைய கூற்றுக்கான விஷயங்கள், கூற்றுக்கான வினாக்கள் வந்து ஒரு நாலைந்து வினாக்களாவது எல்லா யூனிட்லேயுமே சேர்ந்து கொடுக்கலாம். இந்த ஆசிரியர் யார், இந்த கூற்றுக்குரியவர் யார், பாடலை கொடுத்து இந்த பாடலாசிரியர் யார், இப்படி கேட்குறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி. அடுத்து பாருங்கள், வழக்காறுகள், அதாவது வழக்கங்கள், பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய முன்னோர்களுடைய பழக்க வழக்கங்கள் ஒரு தலைமுறையிடமிருந்து ஒரு தலைமுறைக்கு பரவுவதை பற்றி ஆராய்வது நாட்டுப்புறவியல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு தலைமுறை வந்து எங்களுடைய பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம், எங்களுடைய பூஜை புனஸ்காரங்கள், இறை வழிபாடு, இது எல்லாமே நாங்கள் இப்படித்தான் பண்ணுவோம் அப்படிங்கிறத தன்னுடைய பாடல்கள் வழியாக பாடிவிட்டு சென்றதை கேட்டு எழுதியது, கேட்டதை அப்படியே கூறுவது அப்படிங்கிறாரு ஆர்ச்சர் டெய்லர். அப்போது நாட்டுப்புறவியலில் கொஞ்சம் நம்ம படிக்கலாம், நிறையவே நம்ம படிக்கலாங்க. நிறைய நூலாசிரியர்கள் இருக்காங்க. அதில் குறிப்பிட்டு தேர்ந்தெடுத்த மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா சக்திவேல், கி.வா.ஜ, இந்த அன்னகாமு, வானமாமலை, இவர்களுடைய சண்முக சுந்தரம், இவர்களுடைய நூல்களை நம்ம படிக்கலாம். நம்ம முக்கியமான வினாவிடைகளை நம்ம பதிவிடுறோங்க. நம்ம சேனலை வந்து எப்பவுமே நீங்கள் பார்க்கணும். உங்களுடைய வெற்றி பயணத்தில் நாங்களும் உடனிருப்போம். மீண்டும் சொல்கிறோங்க, டெஸ்ட் பேட்ச் விரைவில் நாங்கள் ஷெட்யூல் கொடுத்துருவோம். யூடியூப் சேனலில் பதிவு பண்ணிடுவோம், அப்லோட் பண்ணிடுவோங்க. நன்றி, வணக்கம். இந்த கொஷின் ஆன்சர் பிடிச்சிருந்தால் லைக்ஸ் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக நாங்கள். வணக்கம்.